Hi friends, welcome to Sastika designer. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு lining blouse marking and cutting தான் பார்க்க போகிறோம். இந்த சாரீ இந்த சாரீக்கு உள்ள ப்ளவுஸ் தான் மார்க் பண்ணி கட் பண்ண போகிறோம். இதோட ப்ளவுஸை மட்டும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட்டு நான் வந்து ப்ளவுஸ் மெட்டீரியலை கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதோட ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா கான்ட்ராஸ்ட்டாக இருக்கும். ப்ளவு சாரீக்கும் அப்படியே பார்டர் கலரில் கான்ட்ராஸ்ட்டாக இருக்குது. இவங்க வந்து கேட்டதும் வந்து ஸ்லீவ் வந்து பஃப் ஸ்லீவ் கேட்டிருக்காங்க. ஸோ இப்போதைக்கு நம்ம வந்து மார்க்கிங் வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு பட்டி இது மட்டும்தான். ஸ்லீவ் தனியாக வீடியோ போடுறேன். ஏன்னா அவங்க வந்து பஃப் ஸ்லீவ் கேட்டிருந்தாங்க. ஸோ அதனால் அது தனியாக வீடியோ எடுத்து போடுறேன். ஃபஸ்ட்டு இப்போ வந்து ஸ்லீ ப்ளவுஸை வந்து கட் பண்ணி எடுத்தாச்சு சாரீலேருந்து. இப்போ இவங்க வந்து எழுபது பாயிண்ட்டு தான் எனக்கு வந்து லைனிங் கொடுத்துருந்தாங்க. ஏன்னா ஸ்லீவ் வந்து ஸ்லீவுக்கு லைனிங் வைக்கலை. அதனால் நான் வந்து எவ்வளோ எழுபது பாயிண்ட்டு தான் எடுத்திருக்கேன். ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஹைட் வந்து இவங்களுக்கு பதினஞ்சு இன்ச்சு தேவைப்படுது. ஸோ எழுபது பாயிண்ட்டுன்றது கம்மி தான். பிகினர்ஸாக இருந்தீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாகவே கிளாத் வாங்கிக்கோங்க. ஏன்னா ரொம்ப கரெக்டாக பிடிச்சி கட் பண்ணுறது அப்படின்றதெல்லாம் ரொம்ப சிரமமாக இருக்கும். ஸோ அதனால் பிகினர்ஸ் வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கிளாத் வாங்கி அதுக்கப்புறம் கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து கிளாத்தை கம்மி பண்ணிக்கலாம். ஸோ இது வந்து மொத்தமாகவே எழுபது பாயிண்ட்டு தான். ரொம்ப கம்மியாக தெரிகிற மாதிரி இருக்கும். பட் எழுபது பாயிண்ட் இருக்குது. ஸோ கீழே வந்து நமக்கு ஈவனாக இருக்குது கிளாத்து. ஸோ அதனால் நான் வந்து கீழே இருக்கிறத அப்படியே வச்சுக்கிட்டேன். அதே மாதிரி எப்போதும் போல் நான் வந்து கிராஸ்கட் ப்ளவுஸ் தான் கட் பண்ண போகிறேன். ஸோ ஃபோல்டடில் ஃபோல்டட் எஜ் நம்ம பக்கம் இருக்குது, ஓப்பன் எஜ் வந்து ஆப்போசிட் சைடில் இருக்குது. ஓப்பன் எப்போதுமே கரை பகுதியாக இருக்கணும். நம்ம கீழே வைக்கிற பக்கத்தை ஆப்போசிட்டில் போட்டுறாதீங்க. ஸோ கீழே வந்து ஹாஃப் இன்ச்சில் வந்து நான் வந்து லைனிங்க்காக, அதாவது மடித்து தைக்கிறதுக்காக நான் மார்க் பண்ணியிருக்கேன். ஏன்னா கிளாத் ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ அதனால தான் நான் ஹாஃப் இன்ச்சு வைக்கிறேன். எப்போதுமே ஒரு இன்ச்சு நான் சொல்லுவேன். உங்களுக்கு கிளாத் நிறைய இருந்துச்சு அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை இல்லை, ஒரு இன்ச்சு வச்சுக்கோங்க. என்கிட்ட கிளாத்து கம்மியாக இருக்குன்றதுனால நான் வந்து ஹாஃப் இன்ச்சு தான் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ப்ளவுஸோட ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா பதினாலரை ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து தையலுக்காக சேர்த்துக்கிறேன். ஸோ பதினஞ்சு இன்ச்சு மொத்தமாக ப்ளவுஸோட ஹைட்டு. ஸோ பதினாலரை ப்ளஸ் அரை பதினஞ்சு இன்ச்சு வந்து நான் ப்ளவுஸோட ஹைட் எடுத்திருக்கேன். ஸோ அதையே ரெண்டு இடத்துல மார்க் பண்ணி லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கிறேன். ஸோ பதினாலரை இன்ச்சு ப்ளவுஸோட ஹைட்டு ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து ஷோல்டர் ஜாயினிங். ஸோ இதை கரெக்டாக நோட் பண்ணிக்கோங்க. நம்ம அரை இன்ச்சு தையலுக்காக விடுறதையும் நான் மார்க் பண்ணி காட்டியிருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து கழுத்து அகலம். இவங்களோட ப்ளவுஸ் வந்து பார்த்திங்க அப்படின்னா முப்பத்தி ஒன்பது இன்ச்சு. ஸோ அதுக்காக நான் வந்து கழுத்து அகலம் வந்து ரெண்டே முக்கால் எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஷோல்டர் பார்த்திங்க அப்படின்னா ரெண்டரை இன்ச்சு அவங்களோட அளவு ப்ளவுஸில் ரெண்டரை இருந்துச்சு. ஸோ ப்ளஸ் முக்கால் இன்ச்சு வந்து தையலுக்காக சேர்த்துருக்கேன். ஏன்னா கழுத்தில் வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து அடிப்போம். நெக்ஸ்ட் வந்து ஸ்லீவ் ஜாயின் பண்ணுவோம். இது எல்லாத்துக்கும் சேர்த்து தான் அந்த முக்கால் இன்ச்சு. ஸோ முக்கால் இன்ச்சு தையலுக்காக விட்டுருக்கேன். தையலுக்காக விட்ட அளவுகளையும் நான் கரெக்டாக அப்பப்போ சொல்லிகிட்டே இருக்கேன். அதையும் சேர்த்து மார்க் பண்ணிக்கோங்க.
நீங்கள் தையலுக்காக விடலை அப்படின்னா அது வந்து அந்த ஒரு கால் இன்ச்சாக இருந்தாலும் அது வந்து நமக்கு இடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதை வந்து கரெக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. கழுத்தகலம் ரெண்டே முக்கால், ஷோல்டர் வந்து மூணே கால் வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பேக் நெக்கு ஹைட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்பதரை இன்ச்சு. ஸோ ஃபுல்லாகவே சேர்த்து ஒன்பதரை இன்ச்சு. ஸோ அதையும் ஒரு எல் ஷேப்பில் போட்டு மார்க் பண்ணிக்கலாம். ஸோ கழுத்து அகலம் எல்லாமே வந்து உங்களுக்கு கன்வீனியன்ட்டு தான். உங்களுக்கு எவ்வளவு கழுத்து அகலம் வேணுமோ அந்த அளவு வச்சுக்கோங்க. கழுத்து அகலமெல்லாம் இவ சாரி கழுத்து உயரம் கழுத்து உயரம் வந்து நீங்கள் இவ்வளோ தான் வைக்கணுன்றது கிடையாது. உங்களுக்கு அளவு ப்ளவுஸில் எவ்வளவு கழுத்து உயரம் இருக்கோ அதை வச்சுக்கோங்க. அகலம் வந்து கழுத்து அகலம்ன்றது மேலே மார்க் பண்ணுறது, நமக்கு ஷோ அந்த ஷோல்டரும் கழுத்து அகலமும் அந்த அளவு இதை வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து ஆம்கோல் உயரம் வந்து அஞ்சரை இன்ச்சு எடுத்திருக்கேன். அஞ்சரை இன்ச்சு அப்படின்றது மேலே அரை இன்ச்சையும் சேர்த்து தான் எடுத்திருக்கேன், அஞ்சரை இன்ச்சு. இப்போ இவங்களோட ப்ளவுஸ் செஸ்ட் ரவுண்ட் வந்து தேர்ட்டி எயிட் சொன்னேன் இல்லையா, தேர்ட்டி எயிட்டை ஃபோரால் டிவைட் பண்ணோம் அப்படின்னா நைன் அண்ட் ஹாஃப் வரும். ஸோ ஒன்பதரை இன்ச்சை வந்து மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ ஒன்பதரை இன்ச்சு அங்கேருந்து வச்சு மார்க் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு வந்து தையலுக்காக நம்ம எப்போதும் போல் மார்க் பண்ணிக்கோங்க. ஆம்கோல் ரவுண்ட் எப்போதுமே சீடியை வச்சு தான் ட்ரா பண்ணுவோம். அதே மாதிரி பேக் நெக்கும் வந்து சீடியை வச்சே ட்ரா பண்ணிக்கோங்க. பேக் நெக்கு ரவுண்ட் நெக்கு தான், ஸோ அதனால் சீடியை வச்சே ட்ரா பண்ணிக்கிறேன். ஆம்கோல் ரவுண்டு செக் பண்ணிக்கோங்க. நமக்கு வந்து ஏ ஏழரை ஏழரையும் எட்டும் இருந்துச்சுன்னா நமக்கு ஓகே தான். ஏழரை டு எட்டுக்குள்ளே எவ்வளோ இருந்தாலும் ஓகே. நமக்கு ஏழே முக்கால் இருக்குது. ஸோ இது வந்து கரெக்டாக தான் இருக்கும். அவங்களோட டேரக்ட் மெஷர்மெண்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா பதினஞ்சு தான் இருந்துச்சு, ஏழரை இருந்துச்சு, ஒரு கால் இன்ச்சு அதிகமாக இருக்குது. ஸோ நோ ப்ராப்ளம் அது. ஸோ கீழேயும் அதே ஒன்பதரை இன்ச்சை வச்சுட்டு நான் வந்து ஒன்றரை இன்ச் தையலுக்காக விட்டு மார்க் பண்ணிக்கிட்டேன். ஒன்பதரை ப்ளஸ் ஒன்றரை. ஸோ இதை ரெண்டையும் ஒரு ஸ்ட்ரைட் லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ அவ்வளோதான், பேக் பார்ட் ரெடி ஆயிடுச்சு. ஸோ பேக் பார்ட்டை கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஒரு ப்ளவுஸை எ எவ்வளவு கிளாத் இருக்குது அப்படின்றத டிசைட் பண்ணி தான் நம்ம வந்து அளவுகள் விடுறதையும் விடணும். இப்போ கீழே நம்ம எக்ஸ்ட்ரா விட்டுட்டோம் அப்படின்னா ப்ளவுஸோட ஹைட் பத்தாமல் போயிடும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறப்போ அதுக்கு ஏற்ற மாதிரி மார்க் பண்ணுங்கள். பிகினர்ஸுக்கு ஆரம்பத்துலேருந்து ஒரு ப்ளவுஸை எப்படி எடுத்து லைனிங் ப்ளவுஸ் அப்படின்னா எப்படி மார்க் பண்ணி அதை எப்படி வந்து மெயின் ப்ளவு மெட்டீரியலில் வச்சு கட் பண்ணுறதுன்றது வரைக்கும் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போ வந்து நம்ம கிராஸ் பீஸில் கிளாத் கட் பண்ண போகிறோம். கிராஸ் பீஸில் கட் பண்ணும்போது நமக்கு வந்து கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏன்னா ரொம்ப எழுபது பாயிண்ட்ன்றப்போ ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா அவ்வளோ அவங்களோட ப்ளவுஸ் ஹைட்டே வந்து பதினஞ்சு இன்ச்சு. ஸோ எழுபது பாயிண்ட்டுன்றப்போ ரொம்ப கம்மியாக தான் வரும். இப்போ வந்து கிராஸில் போடுறா இருந்தால் எப்போதுமே என்ன பண்ணுவோம் அப்படின்னா ரெண்டரை இன்ச்சு ரெண்டரை இன்ச்சில் ஒரு மார்க்கிங் வைப்போம் இல்லையா, அந்த மார்க்கிங்கை வந்து வச்சுக்கோங்க. அந்த சைடு ரெண்டரை எல் ஷேப்பில் வந்து ரெண்டரை இன்ச்சு, அந்த சைடு ரெண்டரை இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க.
மார்க் பண்ணிட்டு ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். இப்போது பேக் பார்ட் கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, அந்த பேக் பார்ட்டை வந்து அப்படியே இதுக்கு மேலே நம்ம வைக்க போகிறோம். இப்போ நான் வச்சேன் அப்படின்னா இந்த சைடு உள்ளுக்குள்ளே இருக்கிற கிளாத்தையும் ரெண்டு பக்கமும் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. எனக்கு வந்து உள்ளுக்குள்ளே வந்து அன்ஈவனாக இருக்குது. ஸோ அதனால் நான் கொஞ்சம் கீழே இறக்கி வந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். அதையும் செக் பண்ணிக்கோங்க. நம்ம படுக மேலே வச்சு மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா கீழே வந்து கரெக்டாக இருக்காமல் இருந்துச்சு அப்படின்னா சரியாக இருக்காது. ஸோ அதுக்காக தான் எப்போதுமே ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை வந்து செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா மார்க் பண்ணுங்கள். இப்போ பேக் பார்ட் என்னென்ன வரைஞ்சிருக்கோமோ அதை அப்படியே மேலே போட்டு ட்ரா பண்ணிக்கிறேன். ஸோ அவ்வளோதான். என்னென்ன இடத்துல என்னென்ன மார்க் மார்க்கிங் இருக்கோ, செஸ்ட் ரவுண்டு, நெக்ஸ்ட் வந்து height, back neck, neck round எல்லாமே மார்க் பண்ணிக்கிட்டேன். இப்போ கீழே இருக்கிற ஹைட்டை லைன் போட்டு எடுத்துக்கிட்டேன். அதே மாதிரி கொக்கி பக்கத்துக்காக ஒரு கால் இன்ச்சு வரும். நெக்ஸ்ட்டு வந்து முன்பக்க உயரம், முன்பக்க உயரம் பார்த்தீங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து பதிமூன்றரை இன்ச்சு எடுத்திருக்கேன். ஸோ பதிமூன்றரை இன்ச்சில் ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ முன்பக்கம் வந்து கரெக்டாக தான் இருக்குது. எனக்கு பதிமூன்றுன்றப்போ கரெக்டாகவே இருக்குது கிளாத்து போதுமானதாக. நெக்ஸ்ட்டு வந்து கொக்கி பக்கத்துக்காக ஒரு கால் இன்ச் விடுவோம் இல்லையா, அதை மார்க் பண்ணிக்கோங்க. இந்த கொக்கி பக்கம் விடுறது வந்து கண்டிப்பாக விட்டுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து முன் கழுத்து வந்து அழகாக இருக்கும். இல்லை அப்படின்னா ரொம்ப கழுத்தை நெரிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அதனால் அந்த ஒரு கால் இன்ச்சு வந்து க கொக்கி பக்கத்துக்காக விட்டுக்கோங்க. அதுக்கு அடுத்தது வந்து நம்ம கழுத்து அகலம், கழுத்து அகலம் எவ்வளோ வச்சுருக்கோம், ரெண்டே முக்கால் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ரெண்டே முக்கால் அதுக்கப்புறம் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கீழே வரும்போது மேலே ரெண்டே முக்கால் இருக்கும், கழுத்து வந்து முன் கழுத்து வந்து கீழே வரும்போது மூணு இன்ச்சுக்கு வந்துடும். ஸோ அந்த அளவில் வந்துடும். முன் கழுத்து உயரம் பார்த்தீங்க அப்படின்னா ஆறு இன்ச்சு. ஸோ ஆறு இன்ச்சில் ஒரு லைன் போட்டுக்கலாம். நான் இப்போ ரெண்டு இடத்துல எதுக்காக மார்க் பண்ணுறேன் அப்படின்னா ஸ்ட்ரைட்டாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். நீங்கள் தைக்க தைக்க மார்க் பண்ணிக்கிட்டே இருக்கிற இருக்கப்போ கரெக்டாக நேராக இருக்கா இல்லையான்றது உங்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். பட் ஆனால் ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் வந்து நமக்கு வந்து தெரியாது ஸ்ட்ரைட் லைனாக இருக்கா அப்படின்னு. நம்ம அதுக்காக தான் ரெண்டு இடத்துல செக் பண்ணி செக் பண்ணியே நான் வந்து லைன் போட சொல்லி சொல்லித்தரேன். நெக்ஸ்ட்டு வந்து ஆம்கோல் ரவுண்டு இருக்கு இல்லையா, முன்பக்கம் வந்து குடஞ்சி வெட்டுவோம்ல, அதுக்காக ஒரு ஒரு அரை இன்ச்சுக்கு கீழே இறக்கி வெட்டியிருக்கேன், மார்க் பண்ணியிருக்கேன். ஸோ நெக்ஸ்ட் வந்து ஒன்றரை இன்ச் தையலுக்காக விட்டுருக்கோம்ல, அதையும் மார்க் பண்ணி லைன் போட்டு எடுத்துக்கோங்க. ஸோ நம்ம பேக் பார்ட்டில் என்னென்ன மார்க் பண்ணியிருக்கோமோ அது எல்லாத்தையுமே மார்க் பண்ணிக்கோங்க. அது கூடவே ஃப்ரண்ட்டுக்கு வந்து டாட் பிடிக்க போகிறோம், அவ்வளோதான். கொக்கி உயரம் வந்து நாலு இன்ச்சு அவங்களுக்கு நாலு ப்ளஸ் ஒரு இன்ச்சு வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்துருக்கேன். ஒரு இன்ச்சு வந்து தையலுக்காக, அதாவது தையல் அப்படின்றப்போ மேலே கழுத்து தைக்கிறதுக்கு கால் இன்ச்சு, டாட் பிடிக்க அரை இன்ச்சு, கீழே வந்து பட்டி தைக்கிறதுக்கு கால் இன்ச்சு. ஸோ மொத்தமாக சேர்த்து ஒரு இன்ச்சு வேணும். ஸோ எக்ஸ்ட்ரா ஒரு இன்ச்சு ஆட் பண்ணியிருக்கேன். நெக்ஸ்ட்டு சைடில் வந்து ஆறு இன்ச்சு எடுத்திருக்கேன். நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு டாட் பிடிக்கிறதுக்காக. ஸோ இதையும் மார்க் பண்ணிக்கலாம். டாட்டோட ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா மூணு இன்ச்சு. மேக்ஸிமம் நிறைய பேருக்கு வந்து மூணு இன்ச்சு தான் வரும். ஸோ உங்களுக்கு உங்களோட அளவு ப்ளவுஸில் எவ்வளவு மார்க்கிங் எவ்வளவு டாட்டு ஹைட் இருக்குதோ அதை மார்க் பண்ணிக்கோங்க.
அந்த ஒன்றரை இன்ச் தையலுக்காக விட்டுருக்கோம் இல்லையா, அந்த டாட்லேருந்து இந்த ரெண்டு இதையும் மார்க் பண்ணிக்கோங்க லைன் போட்டு. இப்போ நான் எப்படி ஸ்கே லைன் போடுறேனோ அதே மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இந்த நடுவில் இருக்கிற சென்டர் டாட்டை வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் மார்க் பண்ணிக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து இது எல்லாமே மார்க் பண்ணி முடிச்சுட்டு கொக்கி பக்கத்துக்கு டாட் பிடிப்போம். ஸோ இதில் வந்து கீழேயும் ஒரு இன்ச்சில் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து தேவைன்னா போ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு வேணாம் அப்படின்னா பிரச்சனை இல்லை. இது வந்து எதுக்காக அப்படின்னா அந்த ச டாட்டு வந்து சென்டராக இருக்கிறத தெரியணுன்றதுக்காக தான். அது நீங்கள் தைக்கும்போது உங்களுக்கே புரியும். நெக்ஸ்ட்டு கொக்கி பக்கம் டாட்டோட சென்ட்ரு. ஸோ கொக்கி பக்கம் டாட் எப்போதுமே எப்படின்னா அந்த நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு இன்ச் எடுத்துருக்கோம் இல்லையா, அஞ்சு இன்ச்சில் பாதினா ரெண்டரை இன்ச் வரும். ஸோ அந்த ரெண்டரை இன்ச்சில் வச்சுட்டு சென்டர் டாட் மார்க் பண்ணிக்கோங்க. சென்டர் டாட்டோட உயரம் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டே முக்கால் இன்ச் எடுத்துக்கலாம். முன்பக்க கழுத்தை எப்போதுமே ஒரு கால் இன்ச்சு இறக்கி மார்க் பண்ணிக்கோங்க. இந்த கழுத்து இறக்கம் வந்து லூஸ் வராமல் இருக்கிறதுக்காக தான். ஸோ இறக்கி கால் இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்கிறேன். அது வந்து கழுத்துக்கு மட்டும்தான் இறக்குறேன், ஆம்கோல் சைடு இறக்கலை. ஸோ அதை மாற்றி மாற்றி ஆம்கோல் சைடும் இறக்கிடாதீங்க, கழுத்து பக்கம் மட்டும் ஒரு கால் இன்ச்சு இறக்கி ஸ்லாண்டிங்காக வச்சுக்கோங்க. ஸோ அவ்வளோதான். இப்போ வந்து ஃப்ரண்ட்டில் டாட் பிடிக்கிறதுக்கு எல்லாமே மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இந்த மாதிரி கட் பண்ணும்போது உங்களுக்கு வந்து அந்த கப் டாட்டும் வந்து உங்களுக்கு பர்ஃபெக்டாக இருக்கும். ரொம்ப ஷார்ப்பாகவும் இருக்காது, ரொம்ப அமுங்கின மாதிரியும் இருக்காது. கரெக்டான கப் டாட்டு வேணும் அப்படின்னா அந்த டாட் இருக்கு இல்லையா, நம்ம வச்சுருக்க டாட் மார்க், அந்த டாட்டு வந்து டிஸ்டன்ஸ் வந்து நமக்கு வந்து கரெக்டாக ரெண்டரை சாரி ஒன்றரை ரெண்டு இருந்தால் ஓகே. அதுக்கு மேலே போச்சுன்னா ரொம்ப அமுங்கின மாதிரி இருக்கும். அதுக்கு ரொ அதுக்கு மேலே வந்து ரொம்ப ஷார்ப்பாக கொண்டு போயிட்டீங்கன்னாலும் அசிங்கமாக இருக்கும். ஸோ ஒன்றரைலேருந்து ரெண்டு இன்ச் இருக்கிறப்போ கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. நெக்ஸ்ட்டு வந்து கழுத்துக்கு கிராஸ் பீஸ் கொடுப்போம் இல்லையா, அதுக்கு அந்த சைடில் அந்த கழுத்துக்கு முன்பக்கம் கட் பண்ணதுக்கு சைடில் இருக்கிற கிளாத்தை வந்து நான் எடுத்துக்கிட்டேன். இது வந்து ரொம்ப பர்ஃபெக்டாக கழுத்துக்கு கிராஸ் வந்து செட் ஆகும். ஸோ அதுக்காக தான் நான் கிராஸ் பீஸ் போடும்போதே உங்களுக்கு அந்த மெத்தடில் போட்டிங்க அப்படின்னா இந்த இது வந்து கிராஸ் கரெக்டாக இருக்கும் கழுத்துக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு வந்து பட்டி கட் பண்ணணும். பட்டி கட் பண்ணுறதுக்கு பேக் பார்ட் எடுத்துகிட்டு அதுக்கு மேலே வந்து ஃப்ரண்ட் பார்ட்டை போட போகிறேன். ஃப்ரண்ட் பார்ட்டை கரெக்டாக எந்தெந்த பொசிஷனில் வச்சுருக்கோமோ ஆம்கோல் ரவுண்டு அந்த நெக் ரவுண்டு எல்லாமே கரெக்டாக செட் ஆகுற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஆம் இப்போ வந்து பட்டியோட ஹைட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். பட்டியோட லென்த் எவ்வளோ இருக்குது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பட்டியோட லென்த் பார்க்குறதுக்கு எப்போதுமே முன் பக்கத்தில் நம்ம வந்து ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இந்த கொக்கி பக்கத்துக்கு ஆரம்பத்துலேருந்து கொக்கி பக்க இந்த சைடு இப்போ ஜாயின் பண்ணுறதுக்கு முடிவு வரைக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குன்னு பார்க்கணும். இப்போ பட்டிக்கும் வந்து கீழே வந்து ஒரு அரை இன்ச்சில் மார்க் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி இந்த சைடில் வந்து ஈவனாக ஒரு லைன் போட்டுக்கிட்டேன்.
இப்போ கொக்கி பக்கம் ஆரம்பத்துலேருந்து மா எடுத்தோம் அப்படின்னா இந்த ஃபஸ்ட்டு டாட் இருக்கு இல்லையா, அந்த டாட்டுக்கிட்ட வரும்போது நாலு இன்ச்சில் இருக்குது. அந்த நாலு இன்ச்சை அடுத்த டாட்டில் வச்சு மெஷர் பண்ணேன் அப்படின்னா பத்து இன்ச்சு வருது. ப்ளஸ் அரை இன்ச்சு வந்து நான் தையலுக்காக சேர்த்துக்கிட்டேன். அந்த அரை இன்ச்சு எதுக்காக அப்படின்னா தைக்கும் போது நம்ம இந்த சைடு இந்த சைடு ஒரு கால் இன்ச்சு டிஸ்டன்ஸில் தான் தைக்க ஆரம்பிப்போம். ஸோ அதுக்காக தான் அந்த அரை இன்ச்சு. ஸோ பத்தரை இன்ச்சில் நான் வந்து மார்க் பண்ணிக்கிட்டேன். ப்ளஸ் ஒன்பது இன்ச்சில் ஒரு மார்க்கிங் வச்சுருக்கேன். அது எதுக்காகனா ஒன்றரை இன்ச்சு தையலுக்காக விடுவோம் இல்லையா, அதுக்காக பத்தரை ஒன்பது இது ரெண்டுலையுமே மார்க் பண்ணி ஒரு லைன் போட்டு எடுத்துக்கலாம். ஸோ இப்போ பத்தரை இன்ச்சு வச்சுருக்கோம், ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா இருந்தாலும் நம்ம தெ தைச்சதுக்கப்புறம் வந்து எக்ஸ்ட்ரா இருந்துச்சு அப்படின்னா அதை வந்து கட் பண்ணி விட்டுக்கலாம், அதனால பிரச்சனை இல்லை. ஒருவேளை பத்தாமல் போயிடுச்சுன்னா சிரமமாயிடும். அதுக்காக தான் நான் வந்து ஒரு அரை இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டுக்கோங்கன்னு சொல்கிறேன். இப்போ கொக்கி பக்கம் டா பட்டியோட உயரம் பார்த்திங்க அப்படின்னா நாலே முக்கால் இருக்குது. ஸோ நாலே முக்காலில் வச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு வந்து அந்த ஒன்றரை இன்ச் தையலுக்காக விட்டுருக்கோம்ல, அதில் பார்த்திங்க அப்படின்னா நாலு இன்ச்சு இருக்குது. ஸோ அதே நாலு இன்ச்சை வந்துட்டு நான் இங்கே மார்க் பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட்டு அதுக்கு அடுத்து இருக்கிற ஹைட்டு பார்த்திங்க அப்படின்னா நாலே முக்கால் இருக்குது. ஸோ அதே நாலே முக்காலை இங்கேயும் மார்க் பண்ணிக்கலாம். இப்போது இது ஒவ்வொன்றையும் அப்படியே லைன் போட்டு ஜாயின் பண்ணிக்கோங்க. நாலே முக்கால்லேருந்து நாலு நாலு இன்ச்சுக்கு ஒரு லைனு, அதுக்கு அடுத்தது நாலே முக்காலுக்கு ஒரு லைனு. ஸோ இதை மார்க் பண்ணி முடிச்சுட்டு ஒரு ஸ்லைட்டாக கர்வ் மாதிரி வரைஞ்சி விட்டுக்கோங்க. லைட்டாக கீழே வந்து கர்வ் வர மாதிரி, இதுக்கும் இதுக்கும் தான் அந்த நாலே முக்கால்லேருந்து நாலு இன்ச்சுக்கு உள்ள கேப்புக்குள்ளே மட்டும்தான் லைட்டாக கர்வ் வரைய போகிறோம். அதை ஸ்ட்ரைட்டாக அப்படியே இழுத்து விட்டுக்கலாம். ஸோ இவ்வளோ தான் பட்டி மார்க் பண்ணுறது. இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். பட்டி கட் பண்ணதுக்கப்புறமா எப்போதுமே வந்து இன்ட்டு மார்க் போட்டுக்கோங்க. இன்ட்டு மார்க் வந்து உள்பக்கம் வெளிப்பக்கம் தெரியணுங்கிறதுக்காக. அடுத்தது வந்து கொக்கி பக்கம் தெரியணுன்றதுக்காக நாச் போட்டுக்கணும். கொக்கி பக்கம் எந்த இடத்துல மார்க் பண்ணியிருக்கோமோ அந்த சைடு வந்து ஒரு நாச் போட்டுக்கோங்க. இந்த இன்ட்டு மார்க்கும் நாச்சும் வந்து கொக்கி சாரி ப்ளவுஸ் தைக்கும் போது தான் உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் நான் வந்து இன்ட்டு மார்க்கு நாச்சு ரெண்டையுமே வந்து இப்போ மறந்துடாமல் அப்பப்போ போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிறது. ஸோ அவ்வளோதான். ஸ்லீவ் வந்து நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். அது வந்து பஃப் ஸ்லீவு. ஸோ அதை வேறு ஒரு வீடியோவில் போடுறேன். இப்போ வந்து இந்த கிளாத்தை வந்து எப்படி மெயின் மெட்டீரியலில் கட் பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இவங்க வந்து கீழே பார்டர் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. நான் அதனால் பார்டரை மட்டும் கட் பண்ணி எடுத்துட்டேன். ஸோ பார்டரை கட் பண்ணி எடுத்துகிட்டு இப்போ வந்து ப்ளவுஸை அப்படியே அதுக்கு மேலே வச்சு மார்க் பண்ண போகிறேன். ப்ளவுஸை வந்து கட் பண்ணுறதுக்கு முன்னாடி மெயின் கிளாத்தில் வச்சு கட் பண்ணுறதுக்கு முன்னாடி இடம் கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணுங்கள். எப்போதுமே செக் பண்ணிவிட்டு கட் பண்ணிங்கன்னா தான் உங்களுக்கு வந்து கிளாத்து கரெக்டாக இருக்கான்னு தெரியும். இல்லை அப்படின்னா நம்ம பத்தாமல் போயிடும். ஸோ அதுக்காக தான் ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா கட் பண்ணுங்கள். இப்போ எல்லாத்தையும் வச்சுட்டேன். இப்போ இதை அப்படியே கட் பண்ணி எடுத்துடலாம். ஸோ ஒரு அரை இன்ச்சு கேப்பில் எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன்.
ஸோ அவ்வளோதான். ஸ்லீவுக்காக வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. ஸோ இந்த இதில் ஸ்லீவ் தைச்சிக்கலாம், பன்னெண்டு இன்ச் இருக்குது. ஸோ அவ்வளோதான். Thanks for வாட்சிங்.